ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய சுக்கிரனால் ஏற்படும் உல்லாச வாழ்க்கை மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான உல்லாச வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சுக்கிரன் உதயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மந்திரி வந்து ஓய்வில் இருக்கும்போது நாம் அவர்கிட்ட போய் எதுவும் கையெழுத்து எதுவும் வாங்க முடியாது. ஒரு மனுவில் போய் கையெழுத்து வாங்குகிறோம், ஒரு முக்கியமான கோப்பு அப்படின்னு சொன்னால் முடியாது. பிஏ என்ன சொல்லுவார்? மந்திரி தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம்தான் அவருக்கு கையெழுத்து வாங்கித்தாரு, இப்போ போயிட்டு வாங்கன்றாங்க. அதே போல தான் இந்த நாம் வந்து அதே நம்ம எடுக்கிறோம் இல்லையா ரெஸ்ட்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம இரவு ஆயிடுச்சுன்னு சொன்னால் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பரபரப்பாக இயங்கி பத்து மணிக்கு அலுவலகத்துக்கு போகிறோம் அலுவலகத்துக்கு போகிறோம். அதே போல் அந்த கிரகங்களும் ஆண்டிற்கு ஒரு முறை சில கிரகங்கள் ஓய்வெடுப்பார்கள். அப்படி ஓய்வெடுப்பதைத்தான் அஸ்தமன காலம் அப்படின்னு நாம் வச்சுக்கிடுறோம். அந்த அஸ்தமன காலத்தில் வந்து அந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய காரகத்துவங்கள் வந்து அவ்வளவாக வேலை செய்யாமல் போயிடும். அப்படியே வேலை செய்தாலும் கூட அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏதோ ஒப்புச்சப்புக்கு நடந்தது போல இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதான் பஞ்சபட்சி அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சபட்சியில் வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குரிய பஞ்சபட்சி, அந்த பட்சி வந்து அந்த நாள் முழுக்க அது படுபட்சியாக போயிடும். அதைத்தான் படுபட்சி நாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த படுபட்சி நாள் என்பதுலையும் கூட எல்லா வேலையும் நடக்கிறதாக காட்டியிருப்பாங்க. அப்பட்சி அந்த நாள் முழுவதும் அந்த பட்சியினுடைய தாக்கம் இருக்காது. எந்த வேலை செய்தாலும் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தோல்வியாக போயிடும். அதே போல அந்த அஸ்தமனம் என்ற காலத்தில், அதுவும் குறிப்பாக சுக்கிரன் என்றால் என்ன அப்படின்னா, அவருடைய காரகத்துவம் தாம்பத்திய சுகத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் தான் அந்த சுக்கிரன். இல்லற சுகம், அதாவது காம சுகத்தை வெளிப்படுத்தி அதிலே அந்த சுகத்தை உண்டாக்கி ஒருவர் மீது ஒருவர் ஆற்றல் ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிரன். இந்த இப்படி கொடுக்கின்ற தன்மையினால் தான் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்க்கை வாழத் தொடங்குகிறார்கள் எல்லோரும். அப்படிப்பட்ட இது வந்து மறைமுகமாகத்தான் அந்த சுகத்தை பெற முடியும். இல்லை கணவன் மனைவியுமாக இருந்தாலும் கூட வெட்ட வெளிச்சமாக எதுவும் பண்ண முடியாது. அதுக்கும் ஒரு அறை தேவை, அதுக்குள்ளதான் அதெல்லாம் நடக்கும். இது அந்த காமம் சுகம் அப்படிங்கிறது, அதுக்கு அந்த சுகம் மறைமுகமாக ஏற்படும் பொழுதுதான் அதுக்குள்ள ஒரு வந்து கிக்கு, அது ஒரு சுகம் எல்லாமே இருக்குது. இப்படிப்பட்ட காரகத்துவத்தை கொண்டவர் தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரனை அஸ்தமனம் அடையும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வீக் ஆயிரும்.
அதுக்காகத்தான் திருமணமா திருமணத்தை வந்து அந்த சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதலிரவே தோத்து போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காகத்தான் அதில் போய் கல்யாணம் பண்ண வேண்டாம்ப்பா, சுக்கிரன் உதயமாகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. அப்போ அதுக்காக தாலியை கட்டிக்கோ, சுக்கிரன் உதயமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு யாரும் சொன்னால் கேட்பாங்களா? அது முடியாத காரியம். அதுக்காக மொத்தத்திலே திருமணத்தை தள்ளி வை அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் பலத்தை கொடுக்கக்கூடிய அந்த அதில் வந்து ஒரு தேர்ச்சியை கொடுக்க கொடுப்பதற்குத்தான் குரு, இந்த சுபத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய தன்மை. ஆக குரு சுக்கு குருவும் அஸ்தமனத்துக்கு இருக்கும் பொழுது திருமணத்தை பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. அது ஏமாற்றமாக போய்விடலாம் அப்படின்னு. ஏனென்றால் சில பேர் திருமணம் பண்ணுவாங்க, திருமணம் பண்ணி அந்த பண்ணி முடிச்சுட்டு என்னை தொடாத அப்படின்றாங்க. இதெல்லாம் நிறைய கதைகள் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. அது என் தாய் தகப்பனுக்காக பண்ணுவேன், எனக்கு இஷ்டம் கிடையாது, நான் வேற ஒருத்தர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ தொடாத. இதுக்கு என்ன செய்ய? இங்கே குரு அங்கே சரியில்லாமல் போயிருக்கும். இந்த மாதிரி கதைகள்லாம் நடந்துரும். எல்லாருக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்தந்த ஜாதகத்தில் அவங்கவுங்களுடைய குரு சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்தபடி. ஆகையினால தான் தீர விசாரிச்சு செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்னது. அப்படியே செஞ்சாலும் கூட குருவும் சுக்கிரனும் அஸ்தமன காலத்தில் வந்து திருமணத்தை செய்ய வேண்டாம் என்று அந்த காலத்திலேயே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ எழுதலை, அப்பமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆக அப்படிப்பட்ட சுகத்திற்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருந்து வந்தார். எப்பொழுது? மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இந்த உதயம் என்பது வந்து இந்த பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அவர் உதயமாகி விட்டார். அதாவது விழித்து கொண்டு விட்டார். இனி அந்த வேலைகள், அந்த காரகத்துவங்கள் வேலை செய்ய தொடங்கிவிடும். அப்படி வேலை செய்யும் பொழுது இந்த மிதுனத்திலே பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிரனால் என்னென்ன உல்லாசம் கிடைக்கப் போகின்றது. சுக்கிரன் என்றாலே உல்லாசம்தான். அவன் ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான்னா மற்றவங்க சொல்லுவாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு சுக்கிரன் என்னப்பா சுற்றி சுற்றி சுழட்டி சுழட்டி அடிக்குதியா, சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கும் ஒலியா அப்படிம்பான். ஆக அதுக்கு வந்து குரு நல்லா இருக்கும் போலுக்கியா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. செவ்வாய் நல்லா இருக்கும் போலுக்கியான்னு சொல்ல மாட்டாங்க. சூரியன் நல்லா இருக்கும் போலுக்கியான்னு சொல்ல மாட்டாங்க. சுக்கிரன் தான் சொல்லுவாங்க. சுக்கிரன் அவனுக்கு வந்து சுக்கிரன் மச்சம் நல்ல இடத்துல போய் இருக்குப்பா, அதனால தான் அவனுக்கு நினைச்சதெல்லாம் பெண்கள்லாம் கிடைச்சிருந்தாங்க, நினைச்ச ஆடம்பர வாழ்க்கை அமையுது, அப்படிப்பட்ட யோகம் போல அவனை போல யாருக்குப்பா கிடைக்கும் அப்படின்னு பேசுவாங்க. அந்த ஆடம்பரம், அந்த ஆடம்பரத்துக்குள்ளே இருப்பது ஆடம்பரம் எல்லாம் ஆடம்பரம் அல்ல, அந்த பெண்களோடு கூடியிருக்கக்கூடிய அந்த சுகத்தின் உல்லாசம், அதைத்தான் அந்த மாதிரி உல்லாசத்தைத்தான் அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் அதுதான். அதாவது இன்பம் பெறுவதிலும் கூட தனக்கு பிடித்த பெண்ணோடு இருக்க வேண்டும், அதுதான் இன்பம்.
தன் அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வகையிலே பிடிக்கும். ஒரு ஸ்வீட்டு கடைக்கு போகிறோம்னா ஸ்வீட்டு கடையில் எத்தனையோ ஸ்வீட் இருக்கும். ஒருத்தனுக்கு அதிரசம் பிடிக்கும், ஒருத்தனுக்கு அல்வா பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு ஜிலேபி பிடிக்கும். இந்த மாதிரி ஆக எல்லாமே இனிப்புத்தான். அதுபோல சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல அவரவர்களுக்கு பிடித்த வகையிலே சுகம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைப்பதற்கு மொத்தத்தில் அவர் வந்து அஸ்தமனத்தில் இருந்து இப்பொழுதுதான் உதயமாயிருக்கிறார். பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு உதயமாக்குறார். உதயத்திற்கு பின் உங்களுக்கு தடைப்பட்ட யோகம் கிடைக்கும். அந்த காம சுகத்தை பெறுவதற்கு இடையிலே அவ்வப்பொழுது ரொம்ப தடையா இருந்துச்சு. அப்ப கூட நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அட்டமத்து சனி அட்டமத்து சனின்னு சொன்னாங்க, அதெல்லாம் விலகிருச்சியா? விலகி இன்னும் அந்த சுகம் கிடைக்கிறாப்புல இல்லை. நான் அங்கே இருக்கிறேன், என் சம்சாரம் அங்கே இருக்கா, எப்பத்தான் நாங்கள் ஒன்று சேர? அவளுக்கு லீவ் கிடைக்கும் போது எனக்கு கிடைக்க மாட்டேக்கு, எனக்கு லீவ் கிடைக்கும் போது அவளுக்கு கிடைக்க மாட்டேக்கு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம்னா கூட்டமே உறவினர்களே வந்துருந்தாங்க ஐயா அப்படிங்கிறான். இப்படி சில பேர் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, கேட்டிருப்போம். அதே போல் வியாபார நிமித்தமாக போயிருப்பாங்க. அப்போ திடீர்னு வந்து பார்க்கும்போது இவளுக்கு ஏதோ உடலுக்கு முடியாமல் போயிடும், அங்கே தடை. அதைத்தான் சில பேர் வந்து அஷ்டமத்து சனி கழிஞ்சும் எனக்கு இப்படியா கடன் வாங்கி பட்னி கல்யாணம் முடிச்சு சன்னியாசியா இருக்கிறேன்யா அப்படின்னு மிதுன ராசியிலே பிறந்த நீங்கள் சில பேர் வந்து இப்படி சொல்லி கொண்டு இருந்தது இதுதான் உண்மை. சுக்கிரனுடைய அஸ்தமனம் என்பதுதான் உண்மை. இதுக்கும் அதுக்கும் சனிக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆக அப்படிப்பட்ட சுக்கிரன் இப்போ உதயமாகிட்டார். ஆகையினாலே இனி அவைகளில் தடை இருக்காது. நீங்கள் நினைத்தது நினைத்தது போல அந்த சம்பவங்கள் நடந்தேறும். இனிமையாக அந்த காம சுகத்தை பெற முடியும். அந்த காலகட்டம் உதயமாகி விட்டது. இனி இந்த உல்லாசத்தை பற்றி, இது உல்லாசம் என்பது அதில் மட்டும்தான் அப்படின்னு இல்லை. ஒரு கார் வாங்கி அனுபவித்தல், கேளிக்கை நிகழ்ச்சிகள், சல்லாப நிகழ்ச்சிகள், உல்லாச நிகழ்ச்சிகள், சரச சல்லாபங்கள் அப்படின்னு சொல்லுவோம், சல்லாப உல்லாசம் அப்படின்னு சொல்லுவோம். இவைகளெல்லாம் உங்களுக்கு இனி தங்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும், அனுபவிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. எதுலையுமே ரெட்டையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. ஏற்கனவே உங்கள் ராசியே வந்து ரெட்டை, ரெட்டையர்களுடைய ராசி தான் அது. அந்த குழலை ஊதிக்கிட்டு இருப்பாங்க ரெட்டையர்கள், அதுதான் உங்களுடைய ஜெமினி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. ஆக எதிலுமே இரட்டைத்தன்மையோடு பார்க்கக்கூடியவர்கள். இரட்டை வேஷமும் சில சமயங்களில் போடுவீங்க. இவளுக்காக ஒருத்த ஒரு வேஷம், அவளுக்காக ஒரு வேஷம்னு போடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நானா விதமான சுகத்தை பெறக்கூடிய மன்மதனாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் உதயம் என்பது உங்களுக்கு லாட்டரியில் கோடி கிடைச்சது போல. அப்படிப்பட்ட உல்லாச சல்லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகத்தை அவர் கொண்டு வந்து கொடுக்கின்றார். எந்த இடத்திலிருந்து? உங்கள் வீட்டிற்கு இரண்டாம் இடத்திலே உங்கள் ராசி நாயகனோடு சேர்ந்து இருக்கின்றார். ஆகையினாலே சர்க்கரை பந்தலிலே தேன்மாறி பொழிந்தது போல இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கை மிகச்சுவையாக இருக்கும்.
தாம்பத்திய சுகத்துல அப்படி புகுந்து விளையாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. இது போக இதெல்லாம் தாண்டி இவர் சுக்கிரன் உதயமாகின்ற காலகட்டத்தில் அந்த கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தாங்க, அதுக்கு தகுந்தவாறு என்னென்ன கொடுப்பாங்க, அது ஒன்று பார்க்கணும். அதே போல இவருடைய ஆதிபத்திய விசேஷம் என்ன, இந்த ரெண்டையும் பார்க்கணும். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த உல்லாசத்தை கொடுப்பார். முதல் ஆதிபத்தியத்தை பார்த்துருவோம். ஐந்து பன்னிரெண்டுக்கு உடைய கிரகம் இந்த ஆதிபத்திய விசேஷம். ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. நீங்கள் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் இருக்கும். அதுல கண்டச்சனி அட்டமச்சனி காலங்கள்ல உங்களுடைய பாவங்கள் அதற்கு பரிகாரமாக நீங்கள் பட்ட துயரம், தொல்லைகள், இன்ப கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க. அது முடிஞ்சு போன கதை. இனி அந்த மாதிரி சூழ்நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதியான்னு சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பட்ட அவஸ்தை என் எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதியா, நானா தாங்கிக்கிட்டேன், என் எதிரிகள்லாம் தாங்க முடியாதியா, அந்த மாதிரி போல புலம்பக்கூடிய வகையில் அந்த கஷ்ட நஷ்டங்கள் கேவலப்பட்டது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, கழிஞ்சு போச்சு. இனி அதை பற்றி யோசிக்க வேண்டாம். இப்போ முந்தைய ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் ஒன்று இருக்கும் இல்லையா, அது உங்களுக்கு பேசக்கூடிய காலம் வந்து விட்டது. அந்த ஐந்தாம் வீட்டுக்குள்ளதான் ரெண்டுமே இருக்கு. கடனும் அங்கதான், ரொக்கமும் அங்கதான். அந்த கடன் என்பது பாவம், ரொக்கம் என்பது புண்ணியம். கடன் ஓஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. கடங்காரன் கொடுத்த கடங்காரன் அந்த அந்தான்னு எப்படியெல்லாம் கேவலப்படுத்தணும் அப்படியெல்லாம் கேவலப்படுத்தி போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அது செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. சில பேருக்கு செட்டில்மெண்ட் ஆகாட்டிலும் கூட இப்படியெல்லாம் நடத்திட்டு போயிட்டானே பாவி அப்படின்னு இருப்பாங்க. ஒரு தவணை வாங்கியிருப்பாங்க, தவணையில் கொடுத்துருவோம் அப்படின்னு இருப்பாங்க. சில பேர் இதெல்லாம் இல்லாமல் ஃபண்டமெண்டல் இல்லாமல் கேவலப்பட்டிருப்பாங்க. அது வேற விஷயங்கள். அது பெண்கள் மற்ற பணியில் சில விஷயங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கேவலப்பட்டிருக்கணும். இந்த கேவலங்களெல்லாம் தாண்டி இப்போ வந்தாச்சு. சுவடு, அந்த அடித்த சுவடு இன்னும் மாறவில்லை. இதுக்கிடையில இந்த சுக்கிரன் வேற அஸ்தமனத்துக்குள்ள போயிட்டாரு. மொத்தத்தில் சோலி முடிஞ்சது போல. அப்படி ஆகிவிட்ட அந்த தருணத்தில் இப்போ பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் விடிவு காலம் பிறக்கின்றது. நீங்கள் செய்த புண்ணியம் இப்பொழுது எதிரொலிக்க தொடங்கக்கூடிய கட்டம். ஆகையினாலே பூர்வ புண்ணிய வகையில இருந்த வில்லங்கம் விலகும், கெட்ட பேரு விலகும். சில தாவாக்கள் குறியீடுகள் எல்லாமே வழக்கு பம்பு தும்புகளில் போய் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. உங்க சொத்தை பெறுவதற்கே அதுக்கு முடியாம இருந்தீங்க. அவைகளெல்லாம் இப்பொழுது தீர்த்து வைக்கப்படக்கூடிய கட்டம் நெருங்கி விட்டது. எல்லாம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சரியாகிக்கிட்டே வரும். பிள்ளைகளால் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடத்தி முடிக்க முடியலையே, என்ன செய்ய, இவ்வளவு சங்கடத்துக்குள்ள இந்த பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவேன், இந்த பிள்ளையாண்டானுக்கு எப்படி பண்ணுவேன் அப்படின்னு இருந்தீங்க. அவற்றுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய வகையிலே சுக்கிரன் உதயமாகி பல இடங்களிலிருந்து உங்களுக்கு உதவிகள் வந்து சேரக்கூடிய கட்டம்.
குறிப்பாக நீங்கள் நேசித்த ஒரு பெண்ணின் மூலமாகவே இப்பொழுது உங்களுக்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு உதவிகள் கிடைக்கும். அதான் ஐந்தாம் வீடு, கொடுத்து வைத்த புண்ணியம் என்பது இதுதான். அதே போல ஒன்பதாம் இடத்துக்கு கும்புரியவன் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமா இருக்கார். வக்கரிச்சு வேற உட்கார்ந்து இருக்கிறார். வக்கரம் முடிந்த உடனே இது நல்லபடியா வேலை செய்யும். வக்கரம் எப்போ முடியுது? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியுது. அது வரைக்கும் கொஞ்சம் அரசல் புரசலாக இருக்கும், கை கெட்டும் வாய் கெட்டாமே போய்கிட்டு இருக்கும். பட் இங்க இந்த ஐந்தாம் வீடு உதயம் ஆயிட்டார். உதயமானதுனால இன்னும் கொஞ்சம் நெருங்கி வாரீங்க. எனினும் உங்களுடைய சந்தோஷத்துக்கு தடை இல்லாமல், குறுக்கீடுகள் இல்லாமல் சந்தோஷம் தாம்பத்தியம் தாராளமாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் வந்து விட்டது. பூர்வ புண்ணிய சிறப்புகள் சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றீர்கள். அதே போல் அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துவிட்டது. அயனம் சயனம் போகம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள். இதுல தூக்கம் என்பதும் இடையில ரொம்ப போராட்டமாக இருந்துச்சு உங்களுக்கு. தூங்கவே முடியாத கட்டம். அந்த அளவுக்கு மன நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு இப்பொழுது உதயத்தின் மூலமாக எல்லாம் சரியாகக்கூடிய கட்டம். ஒரு மனுஷனுக்கு நேரம் நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாமே கூடி வருமா. அது போல கெட்ட நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா ஒன்னன்பின் ஒன்றாக அடி விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு, ஆகையினால ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாம் சரி செய்யப்பட்டு கொண்டே வந்துவிடும். நிம்மதி கிடைக்கும், நல்ல தூக்கம் கிடைக்கும், நல்ல ஓய்வு கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும், நல்ல பெண்டிர் சுகமும் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார் இந்த சுக்கிரன். நீங்கள் செய்த புண்ணியத்தின் எதிரொலி தான், வேற ஒன்றும் இல்லை. மற்றவாள் செஞ்சது உங்களுக்கு வராது, நீங்க செய்த புண்ணியம் உங்களுக்கு திரும்ப வருகின்றது. இவ்வளவு காலமே எங்கையா ஒளிஞ்சு போயிருந்துன்னு சொன்னா கெட்டது மூதேவி குடியிருந்தால் அதனால அப்படி இருந்துச்சு, மூதேவி வெளியே போயிட்டா இப்ப சீதேவி உள்ளவா. இதுதான் விஷயம். இனி ஆதிபத்திய ரீதியாக, அதாவது ஒவ்வொரு கிரகங்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம்னா, உங்க ராசியில வந்து சூரியன் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசி நாயகனோடு சுக்கிரன், உதயமான சுக்கிரன் கடகத்துல இருக்கிறார். மூன்று சுத்தம். நான்காம் இடத்துல சந்திரன் கேது, ஐந்து ஆறு ஏழு எட்டு சுத்தம். ஒன்பதுல சனி வக்கரச்சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். பத்தாம் இடத்துல மீன ராகு, பதினொன்று சுத்தம். பன்னிரெண்டிலே ரிஷப செவ்வாய், ரிஷப வியாழன். இந்த மாதிரியாக வானமண்டலத்துல காட்சி கொடுத்திருக்கின்றிருக்கிறார்கள் அந்த உதய சமயத்தின் போது. இப்போ ராசி நாயகன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற சரத்துல போய் இருக்கிறார். ஆக உங்களுக்கு இடமாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். உங்களுடைய இடமோ அல்லங்கில் அலுவலகமோ வியாபார ஸ்தலமோ தொழில் ஸ்தலமோ உத்தியோகமோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்.
இந்த காலகட்டத்தில் வந்து நல்லபடியாக, அதாவது இதுவரைக்கும் இருந்த வீடு அல்லைங்கள் இதுவரைக்கும் இருந்து வந்த தொழில் கூடங்கள் இனி அமைய போகின்றது வந்து புதுசாக அமைகிறது வந்து இது இதை விட நல்லபடியாக இருக்கும், ஒரு யோகமாகவும் அமைந்திருக்கும். இந்த இடத்துல வந்து அவ்வளவாக நல்ல சுகத்தை பெற முடியலை. கழிஞ்ச அஞ்சு வருஷமா போராடிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப மாற்றம் ஏற்பட்டு விட்டது, நல்ல இடமும் அமையப் பெறுகின்றீர்கள். கிட்டத்தட்ட தொலை தொடர்பு, அதாவது தொலை தூரத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. உத்தியோகமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, அதே சமயத்துல வியாபாரமானாலும் சரி, நீண்ட தொலைவுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம், அதன் மூலமாக அதிகமான லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகமாகவும் அமைந்திருக்கின்றது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நீண்ட தூரத்தில் த தூக்கி போட்டாங்கன்னு சொன்னால் சம்பள உயர்வும் கிடைக்கும், அந்த அதே போல பதவி ப்ரொமோஷனும் கிடைக்கக்கூடிய கட்டமாக அமைந்து விட்டது. நாலுக்கு அதிபதி ரெண்டு பதினொன்றாம் இடத்துல, நாலாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல, உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல லக்னேசன் அந்த புதன் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே சுகம் இனிமேல் தடையில்லாமல் கிடைக்கும். சுகாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். கண்டிப்பாக ராசி நாயகன் புதனும் அந்த சுக்கிரனும், புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாலே புத சுக்கரால் யோகம் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. கணவனும் மனைவி, அதாவது காதலனும் காதலியும் சேர்ந்தது போல, புருஷன் புண்டாட்டிங்கிறது சனியும் சுக்கிரனும், காதலனும் காதலியுங்கிறது புதனும் சுக்கிரனும் போல, தான் புத சுக்கரால் யோகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட யோகம் இருக்கின்ற காரணத்தினாலே சென்ற விடமெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது மதிப்பு மரியாதை கூடும், கௌரவம் கிடைக்கும், சுகம் கிடைக்கும். அதை விட அந்த என்ன சுகத்தை நாடி போனீர்களோ அந்த சுகம் கண்டிப்பாக கிட்டக்கூடிய கட்டம். வீடு நான் மனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும், வில்லங்கம் தீரும். தாயாருக்கு நல்லபடியாக சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, தாய் நலம் படை பெறுவாள். அந்த ஆரோக்கிய குறைவு இருந்தது விலக்கப்பட்டு நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்கப்பெற்று சுகம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு நிலபுலன்களில் இருந்து வந்த சில குறைகள் விலக்கப்பட்டு நல்லபடியாக சீர்திருத்தம் செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கி வருகின்றது. அதுவும் ஒரு சுகம். அது ஆடம்பரமான ஒரு வீடை கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிவிட்டது. நாலாம் இடத்துல கேது இருந்த போதிலும் கூட குரு குருவினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே சகலமும் உங்களுக்கு சித்திக்கும் கட்டம், சித்திக்கும் கட்டம் இது. அதே போல ரெண்டு கதிபதி சந்திரன் நாலாம் இடத்துல சந்திரனுடைய, அதாவது நாலாம் இடத்துல தாயாருடைய வீட்டில் போயிருக்கிறதுனால தாயை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலும் கேது சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் அதை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. தாய் நலம் பெறுவாள். இதுவரையும் இருந்து வந்த சிக்கல்கள், ஆரோக்கிய சிக்கல்கள் விலகும். அதே போல தனாதிபதி, அதாவது ரெண்டுக்குரியவன் தனாதிபதி. இந்த தனா ஸ்தானாதிபதி வந்து நாலாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு தனக்காரகன் பார்வை இருக்கின்ற காரணத்தினால எல்லா கடன்களும் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அந்த அளவுக்கு வருமானம் கொடிகட்டி பறக்கும். அப்படிப்பட்ட யோகம் வந்துவிட்டது. குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும். சொல் வாக்கு இவைகளுக்கு உயர்ந்த மதிப்பு மரியாதை கிடைக்கப் பெறுவீர்கள். மூன்றுக்குரியவன் ஒன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கள ஒழுக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த சுகம் மூன்றாம் வீடு வலுவ வலுவடையும் பொழுது அந்த காம சுகமும் நிலையான சுகமாக கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. அதே போல ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உடைய அந்த செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல குருவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால பிற மாதர் தொடர்பு என்பது கிடைக்கப் போகின்றது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது சத்துருக்களின் வேலையாக உங்களுக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு சபலத்தை உண்டு பண்ணி உங்களை மடக்கி போடுவதற்காக முயற்சிக்கக்கூடிய ஒரு தன்மையாக தெரிகின்றது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில உன்னதம் கிடைக்கக்கூடிய கட்டத்துல இந்த மாதிரியான சில சேட்டைகளால சில பேர் கவுந்துருவாங்க. கிடைக்க கிடைச்ச யோகத்தையும் கை நழுவ விட்டு விட்டு மீண்டும் தவிக்கக்கூடிய காலகட்டமாக சிக்கல்ல போய் மாட்டிக்கிடக்கூடியதாக இருக்கின்றது, தெரிகின்றது. ஆகையினாலே புதிய பெண் தொடர்புகளை தவிர்த்து விடுவது நல்லது. யாவும் வச்சுக்கோங்க. ஆறு பதினொன்னு குடையவன் ஏழு பத்து குடையவனோடு சேர்க்கைப்பட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போயிருக்கின்றார். அந்த ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கள். அவளை பார்த்தா நீங்க மொத்தத்திலே ஆடி போயிருவீங்க, மர மயக்கம் அடைந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு மயக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு மோகினி போல வந்து சேருவா. கவனமாக இருந்துக்கங்க. அழகு அழகு அப்படி ஒரு அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி வந்து சேரும். சேர்ந்துதான் உங்களை கெடுக்கிறதுக்கு வழியை தோண்டும். ஆகையினால கவனமாக நடந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கை இது. எட்டு ஒன்பது கதிபன் ஒன்பதாம் இடத்துல வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினாலே பாக்கிய வலுவாக இருக்கின்ற. ஸோ எல்லா வகையிலும் இப்போ உங்களுக்கு வந்து நேர காலங்கள் ஒத்துழைப்பாக வருகின்ற நேரம். அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். படிக்கட்டில் கீழே இருக்கிறவனை பத்தி பிரச்சனையே இல்லை. உயர்ந்த மட்டத்திற்கு போகும் பொழுது தடுமாறி விழுந்து விடக்கூடாது. விழுந்தால் எந்திரிக்க முடியாது. யாவும் இது தசாபுத்தியை கணக்கு பார்த்துக்கங்க. உங்க உங்க சொந்த ஜாதகத்துல மிதுன ராசிக்காரர்கள் தசா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி பார்க்கும் பொழுது என்ன தசை என்ன புத்தி நடந்து கொண்டிருக்கிறதை பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வரும் போகுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க உஷாராயிக்கிடலாம், தடுமாறாமல் தப்பித்துக் கொண்டு விட முடியும். கிரீடம் சூடக்கூடிய கட்டத்துல கீழே விழுந்து விடக்கூடாது, மடிந்து விடக்கூடாது, தவறி விடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் தான் கவனமாகவே இருக்கணும். உச்சிக்கு வருகின்ற நேரம் இடையில எத்தனையோ போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாம் இருக்கும். அதில் போய் மயக்கம் என்னென்னோ பண்ணி பார்த்துருப்பாங்க, வீழ்ச்சி அடையலை, தப்பிச்சு ஓடியான்ட்டீங்க. இனி என்ன ஆயுதம்? பெண் ஆயுதம். பெண்ணை வச்சு மடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு முயற்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வருகின்றது. கவனமாக இருங்க. உங்களுடைய பாதையில எதையும் சட்டமிடாமல் நீங்க பாட்டு போய்கிட்டு இருங்க, வாழ்க்கை மிக பிரகாசமாக விளங்கும். இந்த உதய சுக்கிரன் உங்களுக்கு உன்னத சுக்கிரனாக வாழ்க்கையில் மல்டி மில்லியனராக ஆக்கி காட்டும். நன்றி, வணக்கம்.